Hello friends, welcome to Kavinthanu Vlog's. இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்றப்படக்கூடிய உப்பு தீபம், இப்போ ரீசெண்டாக அது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அந்த உப்பு தீபம் பற்றி ஒரு தெளிவான செய்முறை விளக்கத்தோட இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். அதோட வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இந்த விளாக்ல அதையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்கள் மட்டும் முந்தின நாளே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தீபம் ஏற்றும் போது நம்ம அந்த உப்பையும் அட்சதை அப்படின்னு சொல்லப்படுற அந்த மஞ்சள் கலந்த அரிசியையும் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கான தெளிவான விளக்கம் இந்த வீடியோவோட எண்டிங்கில் கொடுத்துருக்கேன். வீடியோ மிஸ் பண்ணாமல் எண்டிங் வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு தேவையான பூஜை ஏற்பாடுகள் எல்லாம் நீங்கள் முந்தின நாளே வியாழக்கிழமை ஈவினிங் நைட்டு போலவே நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அப்படி முடியல அப்படிங்கிற பட்சத்தில் பூஜைக்கு தேவையான பூஜை பாத்திரங்கள், பூஜை படங்கள் இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அடுத்த நாள் நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டு அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் பூஜைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருட்களையும், பூஜை படங்களாக இருக்கட்டும், பூஜை பாத்திரங்களாக இருக்கட்டும், எதையும் நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணக்கூடாது. முந்தின நாளே க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. எக்காரணத்தை கொண்டும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் இந்த மாதிரி பூஜை பாத்திரங்கள், தெய்வங்களோட படங்கள், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய எந்த பொருட்களாக இருந்தாலும் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் க்ளீன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். தெய்வ உருவ படங்களாக இருக்கட்டும், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், பூஜை பாத்திரங்களாக இருக்கட்டும், ஏன் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க? க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க அந்த காலத்துலேருந்தே சொல்லியிருக்காங்க, அது தெரியும். ஆனால் என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியாது. அதை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் இருக்க பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறத ஆராயறதுல தப்பில்லை. முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அது ஏன் எதுக்கு, அதை செஞ்சால் என்ன பலன் அப்படிங்கிறது கூட நம்மள நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. அதில் மெயினாக வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் ஏன் இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரியாமலேயே நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம ஃபாலோ பண்ணி செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கும் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும் இல்லையா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஏன் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். மெயினாக வீடு துடைக்கக்கூடாது, வீட்டில் எந்த ஒரு பொருட்களையும் நம்ம வறுக்கக்கூடாது. இது எல்லாத்துக்கும் மெயினாக பூஜை அறையை நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை அறையை க்ளீன் பண்ணக்கூடாது, வீடு துடைக்கக்கூடாது, பூஜை பொருட்களை க்ளீன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது எந்தெந்த நாட்களில் க்ளீன் பண்ணணும், எந்த நேரத்தில் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க இல்லையா? முன்னாடியெல்லாம் நம்மளோட பெரியவங்க நம்மளுக்கு எல்லா விஷயத்தையும் டீச் பண்ணாங்க. இதை செய்யணும் செய்யக்கூடாது, அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் அதற்கான சாத்தியம் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்குது. அதனால தான் சாதாரணமாக ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னா கூட நிறைய குழப்பங்கள் ஏற்படும். மண் விளக்குல ஏற்றணுமா, வெள்ளி விளக்குல ஏற்றணுமா, காமாட்சி அம்மன் விளக்கு யூஸ் பண்ணிக்கலாமா, எந்த திரி யூஸ் பண்ணணும், நெய் விட்டு தீபம் ஏற்றணுமா இல்லை எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாமா, இந்த மாதிரி சாதாரணமாக ஒரு விளக்கேற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னா கூட அதுல நிறைய குழப்பங்கள் ஏற்படுது. அந்த மாதிரி தான் இந்த காலகட்டம் போயிட்டு இருக்கு. என்னோட எல்லா வீடியோஸ்லயும் நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், இறை நம்பிக்கையோடு இறை வழிபாடு, அதுதான் முக்கியம். இறை நம்பிக்கையோடு இறை பக்தியோடு எதை செய்தாலும் கடவுள் அதை ஏற்றுக்கொள்வார். கடவுளுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் அதெல்லாம் செகண்டரிங்க. இறை நம்பிக்கை இறை பக்தி இது இருந்தாலே போதும். வீடு துடைக்கும் முறை அப்படிங்கிறது காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே வருது. முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா மண் தரை இருக்கும், சாணம் போட்டு மெழுகி விடுவாங்க. அதுக்கப்புறம் சிமெண்ட் தரையாச்சு, அதை நல்லா தண்ணி விட்டு தொடப்பம் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு இருந்தோம். இந்த காலகட்டத்தில் டைல்ஸு, மார்பிள்ஸு, கிரனைட்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே மாறிடுச்சு. இந்த காலகட்டத்தில் சாணம் போட்டு மெழுகிறது கிடையாது, தண்ணி ஊற்றியும் நல்லா கழுவுறது கிடையாது. ஒரு மாப்பு எடுத்துக்கிட்டு தண்ணியில் நினச்சி நம்ம நல்லா க்ளீனாக தொடச்சி விட்டுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தை ஓட்டிட்டு இருக்கோம். காலங்கள் மாற மாற வீடு துடைக்கிற முறை கூட மாறி இருக்கு பாருங்க. இந்த முறைகள் மாற மாற ஏன் இதுக்கு முன்னாடி செஞ்சிட்டு இருந்தாங்க, இப்ப ஏன் செய்யறது இல்லை அப்படிங்கிற ஒரு குழப்பமும் கேள்வியும் நம்மளுக்குள்ள எழ ஆரம்பிச்சிடுச்சு. எப்போதுமே நம்மளோட முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம், எந்த ஒரு மங்களகரமான நாட்கள்லையும் உள்ள இருக்கிற பொருட்களை வெளியே தள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மங்களகரமான நாட்கள் அப்படின்னாலே இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மங்களகரமான நாட்கள் மட்டுமல்லாமல் வழிபாட்டிற்கு உகந்த நாட்களாகவும் அந்த காலத்திலிருந்தே சொல்லி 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 பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மங்களகரமான நாட்கள்ல வீட்டில் இருக்கிற பொருட்களை எந்த பொருட்களா இருந்தாலும் சரி வீட்டுக்கு உள்ள இருந்து வெளியே தள்ளக்கூடாது அப்படிங்கிறத வழக்கமாவே வச்சுட்டு வந்திருக்காங்க. மண் தரையில சாணம் போட்டு மெழுகுனாலும் சரி, சிமெண்ட் தரையில தண்ணி ஊத்தி கழுவுனாலும் சரி, கிரைனைட்ஸு டைல்ஸு மார்பிள்ஸ்ல மாப் போட்டு தொடச்சி விட்டாலும் சரி, இது எல்லாமே வீட்டுக்குள்ள இருந்து வெளியே தள்ளுவதற்கான ஒரு ஐதீகம். அதனால தான் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டில் நிறைந்து இருக்கக்கூடிய மங்களத்தையும் நற்சக்திகளையும் வெளியே தள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலகட்டத்தில் குழப்பத்தோடு இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இப்பெல்லாம் நாங்கள் வந்து கழுவுறதோ மெழுகிறதோ கிடையாது இல்லையா, மாப்பிள்ளை தானே துடைக்கிறோம், அப்படியே தொடச்சி அப்படியே பக்கெட்ல பிழிஞ்சு அதை தானே எடுத்துட்டு போய் வெளியே கொட்டுறோம். இந்த மாதிரி செய்யறது கூட கூடாத ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்டா பலரும் இதை செய்யறது கிடையாது. மங்களகரமான நாட்கள்ல எந்த ஒரு பொருளையும் வீட்டுல இருந்து வெளியே தள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் வீடை துடைக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மங்களகரமான நாட்கள்ல வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல வீட்டை துடைக்கிறோம் அப்படின்னா அதுல ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது எதுவும் வராது. மங்களகரமான நாள் அப்படிங்கிறத தாண்டி மங்களகரமான நேரம் அப்படிங்கிறதும் ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்படி பார்த்தா மங்களகரமான நேரம் அப்படின்னா எது? சூரியன் உதயமாகிற நேரம் தான் மங்களகரமான நேரம். அந்த நேரத்தில் நம்மளோட வீடு எப்படி இருக்கணும்? நல்ல மங்களகரமாக இருக்கணும் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் மங்களகரமாக ரெடி பண்ணி வச்சுக்கணும். சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே நம்ம விளக்கேற்றி வச்சிடணும் இல்லையா? இந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் மங்களகரம் அப்படிங்கிறது நிலைச்சு நிற்கும். மங்களகரமான ஒரு தெய்வ சக்தி அந்த இடத்துல உருவாகும். இந்த மாதிரி இருக்கிறத விட்டுட்டு நம்ம அந்த நேரத்துல தான் சூரியன் உதயமாகும் போது தான் நம்ம எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுட்டு இருப்போம். அந்நேரத்துக்கு தான் தொடப்பம் எடுத்து பெருக்கிறது, எல்லாத்தையும் க்ளீன் பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல மங்களகரம் அப்படிங்கிறது நிலைச்சு இருக்குமா அப்படின்னா கேள்விக்குறிதான். வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய போறீங்க, விளக்கேற்றி வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா வியாழக்கிழமையே காலையில ஒரு பத்து மணிலிருந்து நாலு மணிக்குள்ள உங்களுடைய கிளீனிங் ப்ராசஸ் எல்லாத்தையும் முடிச்சு வச்சுக்கணும். பூஜை ரிலேட்டடாக இருக்கிற எல்லா கிளீனிங் ஒர்க்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப உகந்தது. எதுக்காக பர்டிகுலராக இந்த நேரத்தை நான் குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நம்ம தினந்தோறும் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் வியாழக்கிழமை காலையிலையோ இல்லை ஈவினிங் போல் நம்ம பூஜை வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா காலையில் விளக்கேற்றுறதும் ஈவினிங் போல் விளக்கேற்றுறதும் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் சொன்ன இந்த இடைப்பட்ட நேரத்தை நம்ம யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காலையிலையும் நம்ம விளக்கேற்றலாம், ஈவினிங் போலையும் நம்ம வியாழக்கிழமையும் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை காலையில் எல்லா விளக்கையும் ஃப்ரெஷ்ஷாக தான் நாங்கள் ஏற்றி வழிபாடு செய்யறதா இருந்துட்டு வருது. அதுதான் எங்களோட வழக்கம் அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி வியாழக்கிழமையே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை ஈவினிங் போல் ஒரே ஒரு விளக்கு, சின்னதாக ஒரு விளக்கு பூஜை அறையில் ஏற்றி வச்சுட்டு மீதி எல்லா விளக்கையும் வெள்ளிக்கிழமை காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது மங்களகரமான நேரத்தில் நம்ம எதையும் வாஷ் பண்ணவும் தேவையில்லை. மங்களகரமான நேரத்தை நம்ம மிஸ் பண்ணாமல் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடும் செய்யலாம். இது தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறவங்களுக்கு. இல்லை வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் நாங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா முந்தின நாளே நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுடைய வேலைப்பாடும் நம்மளுக்கு ஈஸியாக முடிகிற மாதிரி இருக்கும். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பூஜை மங்களகரமான நேரத்துலையும் நம்ம ஆரம்பித்து வழிபாட்டை செஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை பூஜை வழிபாடு செய்கிறவங்க முந்தின நாள் திங்கட்கிழமையே பத்து மணிலிருந்து இந்த நான்கு மணிக்குள்ளாக எல்லா கிளீனிங் ஒர்க்கையும் நம்ம முடிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் பூஜைக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டை துடைக்கிறதா இருந்தாலும் சரி, பூஜை அறை பொருட்களை க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு சில நாட்களை நம்ம பயன்படுத்திட்டு வரோம். அந்த வகையில் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை தவிர்த்து மற்ற நாட்களை நம்ம இந்த கிளீனிங் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஏதாவது விசேஷ நாட்கள்லையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது எல்லாத்தையும் தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த ரெண்டு நாட்களை தவிர, செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை தவிர மீதி இருக்கிற ஐந்து நாட்களுமே நம்ம தினந்தோறும் க்ளீன் பண்ணாலுமே போதுமே. இல்லை எங்களுக்கு ஏழு நாளுமே வீடை தொடச்சி பழகிட்டோம், இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு என்ன பண்ண முடியும்? மங்களகரமான நேரம் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லையா? சூரியன் உதயத்திற்கு முன்பே உங்களோட வீட்டை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுக்கோங்க.
ஏழு நாட்களுமே வீடை தொடச்சி பழகிட்டோம், அதுதான் எங்களோட வழக்கம் அப்படின்னு சொல்கிறவங்க அதிகாலையில் சூரியன் உதயத்திற்கு முன்பு உங்களோட வீட்டை நீங்கள் தொடச்சி விட்டுக்கலாம். எந்த கிழமையாக இருந்தாலும் சரி, ஆறு மணிக்கு மேலே, மாலை ஆறு மணிக்கு மேலே சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறமா வீட்டை துடைக்கிறது கூடாது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு கிடையாது, வாரத்தில் ஏழு நாட்களுமே மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் வீட்டை துடைக்கக்கூடாது. சூரியன் மறைஞ்சிட்டாரு அப்படின்னாலே அந்த இடத்துல நம்மளோட கிளீனிங் ப்ராசஸை ஸ்டாப் பண்ணிக்கணும். இப்பெல்லாம் நம்ம வீட்டை நம்ம துடைக்கிறது அப்படிங்கிறத தாண்டி அதுக்காகவே வேலையாட்கள் இருக்காங்க. இப்போ பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் இருக்கீங்க அப்படின்னா வெளியே துடைக்கிறதுக்காகவே செப்பரேட்டாக ஒரு ஆள் வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் பத்து மணிக்கு மேலே தானே வந்து துடைக்கிறாங்க, அது என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டால் உங்களோட பூஜை அறை இருக்கு இல்லையா, அதை மட்டுமே முன்னாடியே க்ளீன் பண்ணுறதோ வாஷ் பண்ணுறதோ என்ன பண்ணணுமோ அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெளியில் வந்து அவங்க வந்து தொடச்சிட்டு போவாங்க, அதை வந்து நம்ம கணக்கு எடுத்துக்க வேண்டாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே துடைக்க முடிஞ்சால் துடைச்சிருங்க. அப்படி இல்லை எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா அந்த ரெண்டு நாட்களையுமே விட்டுடுங்க. மீதம் இருக்கக்கூடிய அந்த ஐந்து நாட்களில் நம்ம க்ளீன் பண்ணி சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே மங்களகரம் அப்படிங்கிறது நிலச்சி நிற்கும். வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யக்கூடாது. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். அடுத்து வெள்ளிக்கிழமைகளில் உப்பு நம்மளோட கையால் வாங்கிட்டு வந்து உப்பு ஜாடியில் நிறச்சி வைக்கிறது அப்படிங்கிறது வீட்டுக்கு மங்களத்தையும் சுபிக்ஷத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் கையோடு கூட்டிட்டு வந்ததுக்கு சமம். அதனால மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய உப்பு மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமையில வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. வெள்ளிக்கிழமைகள்ல ஜாடியில உப்பு ரீஃபில் பண்ணி வைக்கிறதோ கடைகளில் போயிட்டு உப்பு வாங்கிட்டு வர்றதையோ வழக்கமாக வச்சுக்கோங்க. சரி வாங்க, இப்போ உப்பு தீபம் ஏற்றுறோம் இல்லையா, என்னோட வீட்டில் கடந்த ஒரு மூன்று வாரங்களாக உப்பு தீபம் நான் ஏற்றிட்டு இருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, இதோட பலன் என்ன, உப்பு தீப வழிபாடு எப்படி செய்யணும், தீபம் எந்த எண்ணெயில் போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர் கொஷின் கேட்டிருக்கீங்க, நிறைய டவுட் கேட்குறீங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு, எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சு முடிக்கலாம். இந்த வழிபாட்டுக்கு தேவைப்படுற பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த பெரிய அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அது ரெண்டுத்துக்கும் நல்லா முழு முழுன்னு மஞ்சள் கலந்து நல்லா பூசி விட்டு குங்குமம் இட்டுக்கோங்க. பெரிய அகல் விளக்குல மொத விளக்குல உப்பு நிறச்சி வச்சுக்கோங்க. ஒரு மூணு வாட்டி நம்ம கையால் எடுத்து உப்பு நிரப்பிக்கணும். அடுத்து இருக்கிற பெரிய அகல் விளக்குல அச்சதை அப்படின்னு சொல்லப்படுற மஞ்சள் கலந்த அரிசி இருக்கும் இல்லையா, அது சும்மா ஒரு நாலு போட்டுக்கலாம். என்னோடது கொஞ்சம் பெரிய அகல் விளக்கு அப்படிங்கிறதால அரிசி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். சும்மா ஒரு நாலு அரிசி அச்சதை மாதிரி போட்டால் போதும். நம்மளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நாலு அரிசி சும்மா அச்சதை மாதிரி சாங்கியத்துக்காக போடுறது நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். பச்சரிசி கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு மஞ்சள் குழச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அச்சதை ரெடி ஆயிரும். இதை வந்து அந்த அகல் விளக்கில் ஃபில் பண்ணிக்கலாம். அச்சதைக்கு எப்போதுமே பச்சரிசி தான் போடணும், புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் பச்சரிசி இருக்கும் இல்லையா, அதில் மஞ்சள் கலந்து அச்சதை ரெடி பண்ணிக்கோங்க.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த அட்சதை போடுற இந்த அகல் விளக்கு ஸ்கிப் பண்ணிடுவாங்க. ஸ்ட்ரெயிட்டாக உப்பு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி அட்சதை வச்சு அதுக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது இன்னுமே கூடுதல் சிறப்பு தரக்கூடியது. உப்பு மேலேயும் அட்சதை மேலேயும் ட்ரை மஞ்சள் தூள் இருக்கும் இல்லையா, அதை கொஞ்சமாக தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு ஒரு டாட்ல குங்குமம் வச்சுக்கலாம். இந்த உப்பு தீபத்திற்கு நெய் தீபம் தான் ஏற்றணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் வச்சியே நம்ம தீப வழிபாடு செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி, பஞ்சு திரி ரெட்டை திரியை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விளக்கு ஏற்றினாலும் ரெட்டை திரி போடுறது அப்படிங்கிறது கூடுதல் பலனை கொடுக்கக்கூடியது, ரொம்ப சிறப்பும் கூட. அதனால எப்போதுமே பூஜை வழிபாட்டிற்கு உகந்தது இந்த இரட்டை திரி. ரெண்டு திரியை ஒன்னா வச்சு திரிச்சு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஒரு திரி தான் இருக்கு அப்படின்னா அந்த திரியை அப்படியே மடிச்சு ரெண்டு திரி மாதிரி திரிச்சு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒரு பித்தளை தாம்பூலம் எடுத்துக்கோங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வச்சுக்கோங்க. ஒரு வெற்றிலை எடுத்து அதுக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டு வெற்றிலைக்கு மேல உப்பு ஃபில் பண்ணி வச்சிருக்க அந்த அகல் விளக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேல அட்சதை ஃபில் பண்ணி வச்சிருக்க அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கும் மேல ஒரு அகல் விளக்குல மஞ்சள் குங்குமம் சைட்ல மட்டும் இட்டுக்கோங்க. நம்ம நிரப்பி இட்டுட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் ஊற்றும் போது அந்த மஞ்சள்லாம் கரைஞ்சு வந்துடும். அதனால இந்த விளக்குக்கு சைட்ல மட்டும் மஞ்சள் தேய்ச்சி குங்குமம் இட்டு வச்சுக்கணும். அதே போல திரி போடுற இடத்துல குங்கும மஞ்சள் வைக்கக்கூடாது. நல்லெண்ணெய் ஊற்றி ரெண்டு திரி வச்சு திரிச்சு அந்த எண்ணெயில போட்டு வச்சுக்கலாம். எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறமா எப்போதுமே திரி போட்டு விடுங்க. அவ்வளோதான், உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ ஃப்ரேம் இருந்துச்சுன்னா அந்த தாயாருக்கு முன்னாடி இந்த விளக்கை வச்சுக்கலாம். மகாலட்சுமி தாயார் ஃப்ரேமு தனியாக எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லார் வீட்லேயும் இந்த அஞ்சு கடவுள்கள் கொண்ட ஒரு ஃப்ரேம் இருக்கும் இல்லையா? முருகர், விநாயகர், பெருமாள், சரஸ்வதி, மகாலட்சுமி தாயார் இவங்க எல்லாரும் சேர்ந்தபடி ஒரு ஃப்ரேம் இருக்கும். அந்த படத்தில் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. அந்த படத்துக்கு முன்னாடி இந்த உப்பு தீபம் வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். அதுவும் எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சிக்கிட்டு வீட்டில் ஒரு மா கோலம் இட்டுக்கோங்க. அது தாமரை கோலமாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு. அந்த தாமரை கோலத்து மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க உப்பு தீபத்தை கொண்டு போய் வச்சு மனதார மகாலட்சுமி தாயாரை நினச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த தீபம் ஏற்றுறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு சுக்குரை ஓரை, அந்த நேரம் ரொம்ப உகந்தது. அதை விட்டுட்டீங்க அப்படின்னா ஈவினிங் டைம்ல ஃபைவ் தேர்ட்டிலிருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் இந்த தீப வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த விளக்கு எங்கெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஏற்றலாம். நம்மளோட வீட்டு பூஜை அறையில ஏற்றலாம். செல்வம் செழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம எந்த இடத்துல மகாலட்சுமி தாயாரை நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அந்த இடத்துல இந்த உப்பு தீபத்தை ஏற்றிக்கலாம். ஸ்கூல், காலேஜ், பிஸ்னஸ் செய்கிற இடம், பூஜை அறை அப்படின்னு சொல்லி இந்த உப்பு தீபத்தை மகாலட்சுமி தாயாருக்காக நம்ம வழிபாடு செய்யறது. இந்த விளக்கை கிழக்கு திசை நோக்கி ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. அதை தவிர்த்து தென்மேற்கு, ஈசான்ய மூலையிலையும் நம்ம இந்த விளக்கை ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். உப்பு தீபமாக இருக்கட்டும், வெற்றிலை தீபமாக இருக்கட்டும், கடவுள் வந்து உங்ககிட்ட சொன்னாரா இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில டாக் இருக்கு. எந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தாலும் சரி, கடவுளா நேரடியாக நம்ம கிட்ட வந்து நீ இதை செய், நான் உனக்கு இதை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றது கிடையாது. எல்லா வழிபாடுமே நம்பிக்கையின் மூலம் உருவானது தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த ஒரு பக்தனும் பக்தியோடு வழிபாடு செய்யறான் அப்படின்னா அந்த வழிபாடு தவறாக இருந்தாலும் கூட கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படும். தூய்மையான பக்தியை தான் பார்க்கப்படுமோ தவிர நீ எந்த மாதிரி செய்யற, எந்த ரேஞ்சில் செய்யற, எவ்வளோ காசு போட்டு செய்யற அதெல்லாம் கடவுள் பார்க்க மாட்டாரு. கல்லை பார்த்து கடவுள் என்பவனுக்கு அது கடவுளாகத்தான் தெரியும். கல் தானே அப்படின்னு சொல்லிட்டு போறவனுக்கு அது கடைசி வரைக்கும் கல்லா மட்டும்தான் தெரியும். கடவுள் அந்த இடத்துல அவனுக்கு காட்சி கொடுக்க மாட்டாரு. இறை நம்பிக்கை எந்த இடத்துல இருக்கோ இறை பக்தி அப்படிங்கிறது நிறைஞ்சு இருக்கும். அந்த இறை பக்தி இருந்தால் இறைவனுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறதும் நிச்சயமா இருக்கும். எல்லாவற்றிற்கும் முதன்மையானவன், எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவன் இறைவன். அதனால இந்த இடத்துல தான் இறைவன் இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்லிட முடியாது. அதே போலதான் இந்த வழிபாட்டு மூலயமா எல்லா அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் நம்மளால சொல்ல முடியாது. அவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அவனுடைய பாதத்தை வணங்கக்கூடிய அருள் அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால எந்த ஒரு வழிபாடுமே கடவுளா நம்ம கிட்ட வந்து சொன்னது கிடையாது. மனிதர்கள் மூலியமா நம்பிக்கையால உருவானதுதான் எல்லா வழிபாடும். மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கடைசி வரைக்கும் அதனால எந்த ஒரு பலனும் கிடைக்க போறது கிடையாது. அதை நம்பி வழிபாட்டு முறையை கையில எடுத்து அந்த வழிபாடு செய்யறவங்களுக்கு அந்த வழிபாட்டிற்கான பலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா கடவுளுடைய நம்பிக்கை இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்கும். எந்த ஒரு வழிபாட்டிற்கும் பலன் அப்படிங்கிறது இதுதான். அந்த வழிபாடு செய்யறது மூலியமா வழிபாடு மேலையும் கடவுள் மேலையும் இன்னும் அதீத பிரியமாகி அதிக அளவுல வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் கடவுளுடைய ஆசி. சில பேர் வந்து ஒரு சிலர் டவுட் கேட்குறீங்க, உப்பு மேல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு. நம்ம வீட்லேயே எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கிறாங்க. அந்த கைப்பிடி அளவு உப்பை கொண்டு திருஷ்டி சுத்தி போட்டு நெருப்புல போடுறாங்க. அதனால உப்பு மேல தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது தவறான விஷயமே கிடையாது. இது இப்பதானே ரீசெண்டா வழிபாட்டு முறைக்கு வந்தது அப்படின்னு கேக்குறீங்க. கண்டிப்பா இப்ப ரீசெண்டா வந்த வழிபாட்டு முறை தான் இது. இதற்கான பலன் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்குது. முருகப்பெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் தீபாராதனை காட்டியிருக்கேன், மிஸ் பண்ணாம பாருங்க. எல்லாருக்கும் அருள் கிடைக்கட்டும். இந்த உப்பு தீபம் ஏற்றி ஒரு ரெண்டாவது வாரத்திலேயே அதற்கான பலன் அப்படிங்கிறது எனக்கு கை மேலே கிடைச்சிது. அதனால தான் இந்த வீடியோவில் நான் அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்கேன்.
நான் வந்து ஒரு த்ரீ வீக்ஸாக ஏற்றிட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வீக் ஏற்றிட்டு செகண்ட் வீக் வெள்ளிக்கிழமை ஏற்றும் போதே அதற்கான பலன் அப்படிங்கிறது என்னை தேடி வந்துச்சு. அது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. நிஜமாக இந்த தீப வழிபாட்டு மூலியமாக கிடைச்சதோ இல்லையோ, ஆனால் அந்த நம்பிக்கையோடு நான் செஞ்சேன், அதனால் எனக்கு அது கிடைச்சது. எந்த ஒரு வழிபாடுமே இறை நம்பிக்கையோடு பக்தியோடு செய்யப்பட்டால் அதற்கான பலன் அப்படிங்கிறது அதீதமாக இருக்கும். நான் அடிக்கடி எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு தான் இருக்கேன். அதனால் நம்பிக்கை, பக்தி இது ரெண்டுமே எப்போதுமே நம்மளோட நினைவில் இருக்க வேண்டிய ஒன்று. இந்த ரெண்டு விஷயத்த மறக்கிறான் அப்படின்னா அவனுக்கு இறை நம்பிக்கையும் பக்தியும் கிடையாது அப்படிங்கிறது தானே உண்மை. வாழ்க்கையில எப்போதுமே இறை சிந்தனை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். இந்த வழிபாடுன்னு இல்லை, இறை வழிபாடு செய்யறது மூலியமா நான் ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வருதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எனக்குள்ள இருக்கிற நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் போயிட்டு ரொம்பவே பாசிட்டிவாக ஃபீல் பண்ண வைக்குது இந்த இறை வழிபாடு. உப்பு தீபம் ஏற்றி ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கு கீழே நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கொஷின், காமனாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு டவுட் என்னன்னா, இந்த யூஸ் பண்ண உப்பையும் அச்சதையும் என்ன பண்ணணும், இதே உப்பையும் அச்சதையையும் அடுத்த நாள் வழிபாட்டுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கீங்க. மொதல் விஷயம், நம்ம யூஸ் பண்ணியிருக்க இந்த அச்சதை, இந்த உப்பு அடுத்த நாள் வழிபாட்டுக்கு உகந்தது கிடையாது. இந்த வெள்ளிக்கிழமை இந்த உப்பு தீப வழிபாடு செய்றீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை இதே உப்பு இதே அரிசியில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமை ஈவினிங் போல இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் இதை கொண்டு போய் ஒரு நீர்நிலைகள்ல கரைச்சி விட்டுடணும். அந்த வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல சிங்கை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அந்த சிங்க்ல இந்த உப்பையும் அரிசியும் கரைச்சி விட்டுடலாம். அச்சதை அப்படின்னு சொல்லப்படுற இந்த மஞ்சள் கலந்த அரிசி இருக்கு இல்லையா, சும்மா ஒரு நாலு போட்டு நீங்க தீபம் ஏற்றிக்கலாம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டு செய்யறது வழக்கம். எனக்கு இங்க நீர்நிலைகள் வசதி இருக்கு அப்படிங்கறதால அச்சதையெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் யூஸ் பண்ணிக்குவேன். நிலத்துல கிணறு இருக்கு, நிலத்து பக்கத்துலயே ஆறு இருக்கு அப்படிங்கறதால வீக்லி ஒன்ஸ் எனக்கு வந்து கொஞ்சம் வசதியா இருக்கும், எடுத்துட்டு போய் கரைச்சி விட்டுடுவேன். இந்த வீடியோல உப்பு தீபம் பற்றி டீட்டெயில்டாக நான் சொல்லியிருக்கேன். உப்பு தீபம் ஏத்துனதுக்கு அப்புறமா அந்த உப்பையும் அச்சதையும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகோட நான் வரேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.